என் ஊர் என்னன்னு சொல்லுங்க. சொன்னாதாங்க தெரியும். நான் தான் வீடியோ காலில் வரேன். நீங்கள் கமெண்ட் தான் பண்ணுறீங்க. எனக்கு தெரிஞ்சு சௌரிநாதன் என் தம்பி ஒருத்தன் இருக்கான். ஒரு சமயம் அவனா கூட இருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. சௌரிநாதங்கிறது என் தம்பி பேர் சௌரிநாதன். நீங்கள் என்ன ஒரு சௌரிநாதன்? இல்லைங்க, என் ஊர் என்னன்னு சொல்லுங்க. எப்படிங்க தெரியும்? என்ன ஊருன்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்களா ஒரு குழு கொடுத்தீங்கன்னா தெரியலாம். கிட்டத்தட்ட என் தம்பியாக இருக்கலான்னு ஒரு சந்தேகமாக இருக்குது. அவராக இருந்தால் இப்படி பேச மாட்டாரே. எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னு தெரிஞ்சு விசாரிச்சிருப்பாரு இந்நேரம்.
என்ன சாப்பிடணும்? பீஸாவா?
கடலூரா? கடலூரா சார்? கடலூர் சாரா?
ம்.
சரி, ஓகேங்க ஓகேங்க.
என்னத்த?
நான் என்ன ஊர் அப்படியே கண்டுபிடிங்க.
நான் எப்ப?
சொன்னாதான் சார் தெரியும். அப்படிங்களா? ஓகேங்க. நானும் கடலூர் தாங்க, பக்கம். நானும் கடலூர் தான், நான் பக்கத்தில் இருக்கேன்.
ம். எது? ஆ.
கடலூரில் எந்த ஏரியா? அதாவது வந்து அந்த துபாய் பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கும் பாருங்க. அந்த விவேகானந்தர் தெரு, துபாய் பஸ்ஸெல்லாம் வந்து நிற்கும். அந்த விவேகானந்தர் தெருலேயே வந்து குறுக்கு சந்து.
துபாய் பஸ்ஸெல்லாம் வந்து அங்கே தான் நிற்கும்.
ஆ
கடலூர் மெயின் ரோடு, விவேகானந்தர் தெரு, துபாய் குறுக்கு சந்து,
ஆ
அங்கே தான் இப்போ வசிக்கிறேன். லிவிங்ஸ்டன் அங்கே தான்.
ஆ ஆ
இசைநாதன் வாங்கண்ணா, வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? மாலை என்ன சாப்பாடு? சௌரிநாதன் சிரிக்கிறாரு. என்ன அது என்னோட அட்ரஸை சொன்னால் சிரிக்கிறாரு.
ஆ
இசைநாதன்
ஆ.
ஓகேண்ணா, சூப்பர்னு காட்டுறீங்க. அப்படியே வாங்க. என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியலையே இசைநாதன். அப்படியே ஆளுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வெறுசாக இருக்குது கமாண்டு, வெறுசாக இருக்குது, வெறுசாக போடக்கூடாது. ஆளுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க.
அது சுருக்கமா முடிச்சு அழகா சொல்லிட்டு போறாங்க.
இசைநாதன் ஜெகன் சூப்பர்னு சொல்கிறீங்க, ரொம்ப நன்றி. நான் எதுக்கு சூப்பர்னு சொல்லுங்க.
வந்துட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம அதே நாங்க டெய்லியுமே மிஞ்சிரும்.
நம்மளுக்கு இங்கிலீஷு தெரியாது, தமிழில் சொல்லுங்கள், தமிழில் சொல்லுங்கள். நான் வந்து இந்தியாவில் வந்து தமிழ் தான் பேசுவேன். தமிழ்நாட்டில். நான் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா போனால் தான் இங்கிலீஷ் பேசுவேன். அங்கே போகும்போது சொல்கிறேன், நீங்கள் வந்து அங்கே பேசலாம், இங்கிலீஷில் அங்கே பேசிப்பேன். ஆனால் இங்கே பேச மாட்டேன். இங்கே ஒன்லி தமிழ். நான் தமிழ்.
நானே இந்த ஊ போட்டு வரேன்.
கேம் ஓவரா? அப்படியே வாங்க நண்பர்களே அனைவரும்.